அம்மனோட கதைகள் பாட கதைகள் பாட
கதைகள் பாடே
அருள் புரிவாய் கலை மகளே கலை மகளே
மகளே மகளே
மாரியம்மன் கதைகள் பாட
கதைகள் பாடே
எங்க மாயராம அருள் புரிவாய்
அருள் புரிவாய்.
அஷ்டகாளி கதைகள் பாட
கதைகள் பாட
அனுமந்தனே அம்மன் வருவாய்
முன்வாருவாய்.
பத்திரகாளி கதைகள் பாட
கதைகள் பாட
எங்க பரந்தராம அருள் புரிவாய்
அருள் புரிவாய்.
முத்தாரம்ம கதைகள் பாட
கதைகள் பாட
எங்க முக்கண்ணேனே அருள் புரிவாய்
அருள் புரிவாய்.
கன்னியம்மன் கதைகள் பாட
கதைகள் பாட
ஐயா கதைகள் பாட எங்க கள்ளராம அருள் புரிவாய்
அருள் புரிவாய்.
ஐயா கள்ளராம அருள் புரிவாய்
அருள் புரிவாய். யாம கதைகள் பாட கதைகள் பாட
கதைகள் பாட
ராம அருள் புரிவாய் அருள் புரிவாய்.
வாங்கு செம்பு தீவு
கபால் தீவு
ஒன்றாங்காடல் உவர் கடலா
கடலாம்.
தாங்கியே அணிந்தீவு
கபால் தீவு
இரண்டாங்காடல் கருங்கடலா
கருங்கடலாம்.
முதிய கொஞ்சம் தீவு
கபால் தீவு
மூன்றாங்காடல் மோர்கடலா
மோர்கடலாம்.
நதியே கொஞ்சம் தீவு
கபால் தீவு
நாலாங்காடல் தயிர் கடலா
தயிர் கடலாம்.
நாளிலே அமல் பள்ளி கொண்டு
பள்ளி கொண்டே
ஐந்தாங்காடல் பால் கடலா
கடலாம்.
ஆறாங்காடல் பெருங்கடலா
பெருங்கடலாம்.
ஏழாங்காடல் என்ன கடல்
என்ன கடல்
எட்டாங்காடல் திட்ட கடல்
திட்ட கடல்
ஒன்பதாங்காடல் உலகங்காடல்
உலக கடல்
பத்தாங்காடல் பெருங்கடலா
பெருங்கடலாம்.
அண்ணன் பெருங்காடல் அங்க பருத்த சோரண பூமி உண்டா
பூமி உண்டே.
பருத்த சோரண பூமி உண்டாம் பூமி உண்டா. அம்மன் கடலே காப்பால்
பூமி உண்டாம்.
போட் போட் போட். அதாவது ஒன்றாங்கடல் உவர்கடலாம், இரண்டாங்கடல் கருங்கடலாம், மூன்றாங்கடல் மோர்க்கடலாம், நாலாங்கடல் தயிர்கடலாம், ஐந்தாங்கடல் பால் கடலாம், ஆறாங்கடல் பெருங்கடல், ஏழாங்கடல் எண்ணக்கடல், எட்டாங்கடல் திட்டக்கடல், ஒன்பதாங்கடல் உலகளந்தான் கடல், பத்தாங்கடல் பெருங்கடல்.
ஒரு கடலாம், கருங்கடலாம், மோர் கடலாம், தயிர் கடலாம், பால் கடலாம், பெருங்கடல், என்ன கடல், திட்டக்கடல், உலகாந்தான் கடல், பெருங்கடல்.
அதாவது ஒன்றாங்கடல் உவர்கடல் என்றால் என்ன?
ம். ஓர் கடல் என்றால் என்ன?
அது உப்பு தண்ணீர் கடல்.
உப்பு தண்ணி கடல்.
அதுதான் பாருங்க, இன்னைக்கு எந்த கடல்ல போய் நம்ம மொத மொத இறங்குனாலும் சரி,
இறங்கி தண்ணியை குடிச்சா சரிதான்.
ஆமா உப்பு தண்ணி.
உப்பு தண்ணி தான். ஆமாம்.
இரண்டாங்கடல் கருங்கடல் என்றால் அதான் நல்ல தண்ணீர் கடல்.
கருங்கடல் என்றால் நல்ல தண்ணி கடல்,
அந்த இரண்டாங்கடல்ல தான் மீன்கள் வாழக்கூடிய கடல்.
வாழக்கூடியது.
மூன்றாங்கடல் மோர்க்கடல் என்றால் அது நம்ம இங்கிருந்து பார்க்கும்போது மோர் மாதிரி திட்டு திட்டா தெரியும்.
மோர்கடல் என்றால் ஓ திட்டு திட்டா தெரியும், வெள்ளையா வெள்ளையா.
மூடி போடு. ஆமா. நாலாங்கடல் தயிர்கடல் என்றால் அந்த தயிர் எப்படி திட்டு திட்டா தெரியுமோ அதே மாதிரி தான் நாலாங்கடல்.
தயிர் கடல் என்றால் ஆமா.
அந்த கடல் ஃபுல்லாக தயிரா இருக்குமா?
நாலாங்கடல். இல்லை இல்லை இல்லை,
தயிரா இருந்தா தான் கப்பல் மூலியமா அள்ளிட்டு வந்துடுவாங்களே.
அள்ளிட்டு வந்துருவானே.
ஐந்தாங்கடல் பால் கடல்.
பால் கடல் பாலா இருக்கும்.
கடல் ஃபுல்லா பாலா இருக்குமா? ஹரிராமன் பச்சம்மாள் பள்ளி கொண்ட காரணத்தினால் ஐந்தாங்கடல் பால் கடல்.
காரணத்தினால் பால் கடல்.
ஆறாங்கடல் பெருங்கடல்.
பெருங்கடல்,
பெருங்கடலா பெருங்கொடலா?
பெரிய கடல்.
ஆமா, கடலும் கொடலும் ஒண்ணுதான்.
ஆமா, அவ கொடலா பெருங்கடல்.
அதுதானே கடல்.
ம்.
ஒரு மனிதனா இருந்தாலும் சரி, ஆடு மாடா இருந்தாலும் சரி, பறவை பட்சிகளா இருந்தாலும் சரி, அந்த வயிற்றுக்குள்ள அந்த குடல் எப்படி கிடக்கும் அதே மாதிரி தான் நம்மளை சுத்தி கடல்.
ஆமா. கிடக்க சுருண்டு சுருண்டு கடல் இருக்கு.
அதுதான் ஆறாங்கடல் பெருங்கடல்.
பெருங்கடல்.
ஏழாங்கடல் எண்ணக்கடல்.
என்ன கடல்?
எட்டாங்கடல் திட்டக்கடல்.
திட்டக்கடல்.
திட்டக்கடல்னா திட்ட தீவு கடல்.
கடல்.
அந்த கடலை யாரும் பார்த்தது கிடையாது.
கிடையாது.
ஒன்பதாங்கடல் உலகளந்தான் கடல்.
உலகாந்தாங்கடல்.
ஆனால் அந்த கடலை உலகளந்த சிவபெருமானாலே அந்த கடலை அளக்க முடியல.
முடியல.
அதுதான் ஒன்பதாங்கடல் உலகளந்தான் கடல்.
ஆமா.
பத்தாங்கடல் பெருங்கடல்.
பெருங்கடல்.
அதாவது இப்போ நம்ம அம்மா அட்டகாளி 8 பேர்.
8 பேரு.
8 பேர்ல ஒவ்வொரு அம்மனுக்கும் ஒவ்வொரு அவதாரம்.
அவதாரம் உண்டு.
எப்படின்னா பத்திரகாளி அம்மன் கதை வந்து 10வது கடல்ல பால் கடல்ல பிறப்பா.
அது வேற. பிறந்தவா.
ஆகையினால் அம்மாளுக்கு 10 சரசு.
பெருசு.
சிரசு தலை தலை அப்படியே கை 10 கை கையா பையா 10.
திரசு தலை பைக்கு 10. கை 10. ஆமா.
அது பத்திராளி அம்மன் வந்து சப்த கன்னிமார்கள் மார்கள் பெற்ற பிள்ளைய வளர்க்கறதுக்காக அம்மா பத்திரகாளி பால் கடல்ல பரவது ஒரு அவதாரம்.
சக்தக்கண்ணி அவதாரம்.
அவதாரம்.
சரி.
அதுதான் சான்றோர் குலம், சத்திரியர் குலம், நாடார் குலம்.
ஆ
இந்த 7 பிள்ளைகளுக்கு தாயாக வாரவள் தான் அம்மா பத்திரகாளி.
பத்திரகாளி உண்டு.
பருத்தசுரண பூமிக்கப்பால் இந்திரசுரண பூமி உண்டு.
பூமி உண்டு.
இந்திரசுரண பூமிக்கப்பால் அழகாக இருட்டு நாடு ஒன்று தோன்றிடுமாம்.
ஆகப்பால் தோண்டிடுமா.
அதுதான் வாயுலோகம், வர்ணலோகம், சூரியலோகம், சந்திரலோகம், தெய்வலோகம் என்று சொல்லப்பட்ட ஈரேழு 14 புவனங்களுக்கும் அதிபதியாகப்பட்ட புவனம்தான் நாகலோக பட்டணம்.
தெய்வலோகம் ஆமா. மூணங்களுக்கும் நாகலோகப்பட்டணம்.
அந்த நாகலோக பட்டணத்திலே அந்த நாகராஜன் தேவியாகப்பட்ட, அதாவது நாகராஜன் நாகக்கண்ணி ஆண்டு வருகிறார்கள்.
ஆமா. ஆண்டு வருகின்றார்கள்.
அப்படி ஆண்டு வரும்போது நாகராஜன் தேவியாகப்பட்ட நாகக்கண்ணி, அதாவது நாகராஜன் நாகக்கண்ணி என்றால் தலையானது மனிதர் தலை, உடலானது பாம்பின் உடல்.
ஆண்டு வருகின்ற போது நாகக்கண்ணி பெண்குடியால் என்றால் தலை பாம்பின் உடம்பு.
ஆகையினால் அவர்களை நாகராஜன் நாகக்கண்ணி என்று சொல்வார்கள்.
சொல்வார்கள்.
அந்த நாகராஜன் தேவி நாகக்கண்ணி அந்த நாகலோக பட்டணத்திலே இருவேருக்கும் கல்யாணம் முடிந்து 12 ஆண்டு காலம் ஆகிறது.
நாகக்கண்ணி பெண்குடியால் பட்டணத்திலே ஆமடிந்து ஆகின்றது.
அப்ப நாகராஜன் தேவி நாகக்கண்ணி தன் கணவனிடத்துல அந்த அம்மா அழுது புலம்புறாங்க.
நாகக்கண்ணி
என் மண்ணாங்காதி மன்னோ வேறையா அந்த மகுடமூடி ராஜம் மன்னா
புலம்புகின்றாள். ராஜே மன்னா
அந்த நாகலோக பட்டணத்தில்
பட்டணத்தில்
அங்க அக்காரங்க 8 பேரும்
8
அங்க அம்மையாவள் தான் பிறக்க
தான் பிறக்க
நாகக்கண்ணி பெண் கோடியாள்
பெண் கோடியா
மலடி நல்ல மலடி என்று
மலடி என்று
மறைஞ்சிருந்தோ சகனம் பார்க்க
சகுனோ பார்க்க
என்னை இரிசி நல்ல மலடி என்று
மலடி என்று
இருந்தோ நல்ல சகனம் பார்க்க
சகுனோ பார்க்க
நம் மலடி என்று கேட்கோ முன்னால்
ஆமா கேட்கும் முன்னா
கேட்கோ முன்னால்
கேட்கும் முன்னா
நம் மாண்டிட்டாரோ குற்றமில்லை
மலடி என்று கேட்கும் முன்னா
எங்கனவா
மாண்டிட்டாரோ குற்றமில்லை.
நல்ல மலடி என்று
மலடி என்று
இருந்தோ நல்ல சகனம் பார்க்க
சகுனம் பார்க்க
ரிஷி என்று கேட்கும் முன்னால்
கேட்கும் முன்னால்
இறந்துட்டாலும் குற்றம் இல்லை
குற்றமில்லை.
கண்ணு நல்ல புளியம் மாறும்
புளிய மரம்
கௌரோடும் ஆளும் மாறும்
ஆலே மரம்
கண்ணிலையும் காயாமலை
காயாமலே
காயாமலை
காயாமலே
கௌரோடி என்ன பண்ணு
கண்ணிலே காயாமலே
முத்தாரம்மா
கவலோடு என்ன பண்ணே.
அந்த நாகராஜன் தேவி நாகக்கண்ணி தன் கணவனிடத்துல அந்த அம்மா அழுது புலம்புறா.
நாகக்கண்ணி புலம்புகின்றாள்.
கண்ணு புளிய மரம் கதிரோடும் ஆலமரம் கண்ணுல காயாம நாங்க அவரோடி என்ன செய்ய பிஞ்சி புளிய மரம் எனக்கு பின்னலாடும் ஆலமரம் பிஞ்சியில காயாம நம் பின்னலாடி என்ன செய்ய அது மட்டுமா?
ஆலமரம் என்ன பலன்? ஆலமரம் என்ன செய்ய? இனி என்ன?
எல்லையில ரெண்டு மரம் ஏலக்கா காய்க்கும் மரம் ஏலக்கா காயாமல் இனத்திலையும் தாழ்வான்
காய்க்கும் மரம் காயாமல் தாழ்வானே.
ஆகையினாரை மன்னா முத்தத்துல ரெண்டு மரம் முருங்கக்கா காய்க்கும் மரம்
ஆனால் மன்னா முருங்கக்கா காய்க்கும் மரம்
அதாவது முருங்கக்கா காயாமல் முகத்தோ வச்சு வாழலாம்.
காயாமல் வாழக்கூடாது, வாழக்கூடாது.
மன்னா அது மட்டுமா?
மன்னா இனி என்ன?
கொல்லையில ரெண்டு மரம் கொல கொலையா காய்க்கும் மரம் கொல கொலையா காயாமல் குளத்திலையும் சேர்க்கலையே
காய்க்கும் மரம் காயாமலும் கேட்கலையே.